NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா 17/11/2025 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான், குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை 8ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை 21 வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை 11ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை 20ஆம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை 22ஆம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் கார்த்திகை 29க்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான், குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் 12 ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு 50% தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 6, 8, 12 இருக்கா, அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எதிரிகளோடு துவம்சம் போர் நடக்கிறது, அல்லது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு விதண்டாவாதம் நடக்கிறது, உங்களுடைய பெயர் புகழல அலிகேஷன் வர்றது, இது எல்லாமே நடந்துன்னு இருக்கிறது. அதே காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை தேடி போகிற மாதிரி சூழ்நிலைகள், நமக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்காதா, திடீர் யோகங்கள் கிடைக்காதா, லாட்டரிகள் யோகம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இன்னொருத்தருடைய பினாமி பணம் நம்மளுக்கு கிடைக்காதா, மாமனார் சொத்து வராதா, இந்த மாதிரி நிறைய அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய ஒரு காலங்களாக இந்த காலங்கள் உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனால் அஷ்டமஸ்தானத்தில் ராகு போகும்போது இந்த எண்ணங்கள்லாம் வரும், இந்த விஷயங்கள் எல்லாம் உருவாகுன்றது தான் நிசப்தமான உண்மை. அதனால் அதிர்ஷ்டத்தை பெருமளவு நீங்கள் நம்பாமல் உங்களுடைய உழைப்புகளை முன்னிறுத்தி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணுறார். வார்த்தைகளில் ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பிறருக்கு என்ன பண்ணுன்னா நஞ்சை விதைத்தது போல இருக்கும். அதனால் உங்கள் மேல் பகையாகுவதற்கு உண்டான சூழல்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதாவது புதுமண தம்பதிகள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீண்ட நாளாக புத்திரங்கள் இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏற்கனவே கடகராசி என்பவர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளையாண்டாங்களை இப்போ வந்து கவனமாக பார்த்துக்கணும். அப்போ ஏதாவது படிப்புக்காக தொழிலுக்காக நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுதா அப்படின்னா தைரியமாக அனுப்பலாம் இந்த காலகட்டத்தில். அப்போ நண்பர்களோடு பழகும்பொழுது நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் உங்களுடைய குடும்ப பிள்ளைகள் யூஸ் பண்ணுறாங்க போது நீங்கள் கொஞ்சம் கிட்ட இருந்து அதில் வந்து கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாதுகாப்பு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிள்ளையாண்டாளுக்கு ஏதாவது ஒரு அலிகேஷன் வர்றதுக்கு உண்டான ஒரு மாதம், ஏதாவது கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான கதை அப்படின்னு சொல்லலாம். வயது மூப்பு உள்ளவர்கள் குடும்பத்தில் தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உடல் சோர்வுகள் இருக்குது, ஏற்கனவே உடல் வந்து நெளிஞ்சு போயிருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் சிறு கண்டங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம்.
பதவிகள், பெரிய பதவிகள் வகிக்கிறீங்க அப்படிங்கன்னா பதவிகளுக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய பக்குவங்கள் இப்போ வேணும். ஏன்னா 12ல் குரு வக்ரகதியாக இருக்கிறார். அதனால் பதவிகள் பறி போகும் நிலை கூட உருவாகுவதற்கு உண்டான சூழல்கள் இருக்கத்தான் செய்கின்றன அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசியில் செவ்வாயை பார்க்கறதுனால குரு செவ்வாயினுடைய யோகம், குரு வக்ரகதியாக இருந்து செவ்வாய் அஸ்தங்கம் பெறதுனால பதவிகள் போகுவதற்கு உண்டான சூழ்நிலை. அதனால் பாதுகாப்பாக இருக்கணும். இவங்களோடு சேர்ந்தா இந்த வசத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஏதாவது ஒரு மாற்றம் வருது அப்படின்னா இந்த மாதத்தில் அது தேவையில்லை. நம்ம கிரக சஞ்சாரங்கள் நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த விஷயங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பதவிகள்ன்றது எல்லாத்துக்கும் பொதுவான விஷயந்தான். அரசியலிருந்து, சமுதாயத்திலிருந்து, உங்களுடைய வேலை வாய்ப்பு துறையிலிருந்து எல்லா இடத்துலையும் தான் இந்த பதவிகளை நான் குறித்து மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள். மற்றபடி கடகராசிக்கு இந்த மாதத்தினுடைய வலம்புரி விநாயகரனுடைய அபிஷேக ஆராத்திகள் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். விநாயகர் பெருமானை வணங்கி இந்த மாதத்தில் வரக்கூடிய துன்பங்களை நீங்கள் போக்கிக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.